நம்ம உலகம் ஒரு ரயிலு மாதிரி நம்மளை விட்டுட்டு நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா எப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? நீங்க தெரிஞ்சுக்கிட்டா அசந்து போயிடுவீங்க. பூமி ஒரு தடவை சுத்தி முடிக்கிறதுக்கு சரியா இருபத்து நான்கு மணி நேரம் எடுக்குது. இதோட சுழற்சி வேகம் தெரியுமா? மணி நேரத்துக்கு ஆயிரத்து அறுநூறு கிலோமீட்டர். அப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம கண்ணை மூடி தூங்கும் போது கூட பூமி பயங்கர ஸ்பீட்ல சுத்திக்கிட்டே இருக்கு. ஆனா ஒரு கேள்வி, இதை நம்ம ஏன் உணர முடியல? ஏன்னா நாமளும் அதே வேகத்துல தான் நகர்ந்துகிட்டே இருக்கோம். விமானத்துல போறப்போ உள்ள நம்ம நகர்றதை மறந்துடுவோம் இல்லையா? அதே மாதிரிதான் பூமி சுத்துறதால தான் நமக்கு பகலும் ராத்திரியும் கிடைக்குது. ஒரு பக்கம் சூரியனை பாக்குது, அதான் பகல். இன்னொரு பக்கம் வெளிச்சமே இல்ல, அதுதான் ராத்திரி. பூமி நம்ம கண்ணுக்கு சாதாரணமா தெரியலாம், ஆனா அது ஒரு அதிசயமான மெஷின். இத மாதிரி அறிவியல்ல இருக்கிற ஆச்சரியமான விஷயங்களை தெரிஞ்சிக்க மறக்காம BrainFuel சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.